Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான மட்டன் சுக்கா வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ரொம்ப கம்மியான டைமில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தாங்க இதில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு 1 கிலோ மட்டன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு 2 விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில கடாயை வச்சு கடாயில் கொஞ்சமாக சீரகம், பட்டை, சோம்பு, கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து பொடி பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு கை அளவு பூண்டு, அந்த பூண்டும் அதில் முக்கால்வாசி இஞ்சி ரொம்ப குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. இது எல்லாமே நம்ம மசாலுக்காக பண்ணுறோம். ஸோ நல்லா டீப்பாக குக் பண்ணுறது நல்லது. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சியில் போட்டு அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா? பார்த்தீங்களா, இந்த காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி, சாரி, நல்லா பொரியுது. இதே அளவு நல்லா பொரியிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதையும் நம்ம எடுத்து தனியாக வச்சிடுறோம். ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதுலேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சுக்காக்கு மெயினான இன்க்ரீடியண்ட் அப்படிங்கிறது சின்ன வெங்காயம் தாங்க. சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்கல்ல, அதை நிறைய கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ண போகிறதே இந்த சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம சேர்த்துருக்கிற மசாலா, அதை நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதில் ஆட் பண்ணணும். ஓகேவா? அதனால கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். ஒரு குக்கரில் மட்டன் ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஆட்டி வச்சிருக்கிற மசாலா ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஓகேங்க, நல்லாவே ஃபைனாக பேஸ்ட் ஆயிருக்கு. கோல்டன் ப்ரௌன் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்குற மாதிரி வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணணும், வதக்கிக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். வேணா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே ஓரளவுக்கு நல்லாவே வதங்கியிருக்கு. கொஞ்சம் இந்த டைமில் நம்ம மசாலா ஆட் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் பிடிக்க விடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க, கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நார்மலாக கோல்டன் ப்ரௌன் இல்லாமல் இன்னுமே கொஞ்சம் டீப்பாக தான் அது வதங்கியிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்ருக்கோம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கா வந்து ஒரு மாதிரி பிளாக் கலர் மாதிரி ரொம்ப டார்க் ப்ரௌனாக தான் வரும். நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி ஒரு மசாலா கலரில் வராது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். அதுக்காக வெங்காயத்தை நல்லா டீப்பாக வதக்கிட்டுருக்கோம். இப்போ ஒரு வழியாக வெங்காயம் வதங்கி முடிஞ்சிருச்சு. நம்ம மசாலாவை ஆட் பண்ணலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபைனாக பேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நல்லா அரைச்சி நல்லா வழுவழுன்னு அரைச்சிருக்கோம். தொட முடியல, செம சூடாக இருக்குது. இந்த மசாலாவை எடுத்துட்டு இதை டக்குன்னு தண்ணியை ஆட் பண்ணிட வேண்டாம். இந்த மசாலாவையும் அதே நல்லெண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஒரு 10 to 20 seconds அது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். அந்த மசாலாவும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. மசாலா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ அந்த வெங்காயமும் மசாலாவும் நல்லா ஒன்றாகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு 20 செகண்ட்ஸ் போதும். இப்போயே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வெளியில் நிற்கிறது எல்லாமே கொஞ்சம் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற மட்டன் எடுத்துக்கலாம். அதில் அந்த தண்ணி இல்லாமல் பீசஸை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணலாங்க. பார்த்தீங்கன்னா 2 விசில் தான் விட்டுருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம இதுலேயும் சேர்த்து அந்த மட்டனை கொஞ்சம் குக் பண்ணுவோம். அதனால் 2 விசில் தான் விட்டு எடுத்திருக்கோம். இப்போ அந்த மட்டனையும் சேர்த்து எடுத்துக்கிறோம். நான் வெறுமனே பீஸ் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எலும்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் நான் மட்டன் வாங்கியிருக்கோம். வீட்டில் எல்லோரும் அப்படி தான் சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் அப்படி வாங்கியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வெறுமனே ஃப்ளஷ் மட்டும் இருக்கிற மாதிரி நீங்கள் மட்டன் வாங்கிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா, அந்த மட்டனோடு சேர்த்து அந்த மசாலாவையும் நல்லா கிளறி விட்டுட்டு அந்த மசாலா கூட சேர்ந்து அந்த மட்டன் கொஞ்ச நேரமாவது வேகணுங்க. இந்த டைமில் அந்த தண்ணியை நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையே நம்ம சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வேக வைக்கலாம். பேர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சு. இதை இறக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிருங்க. அவ்வளோதான். டாட்டா.
நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கி.